ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான பனிஷ்மெண்ட்டை வந்து பாகிஸ்தான் கோச்சு ப்ளஸ் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு சைட்லேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீழ்ந்துக்கிட்டே இருக்காங்க, ஆப்கானிஸ்தான் மேலே போயிட்டே வந்திருக்காங்க. இங்கிலாந்துக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பெரிய ஒரு அதிர்ச்சியை இங்கிலாந்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்கானிஸ்தான் முந்நூற்றி இருபத்தஞ்சு அடிச்சிட்டாங்க ஐம்பது ஓவரில். ஆல் ஆல் அவுட்டும் ஆகலை, ஏழு விக்கெட் மட்டும்தான் போயிருக்கும். அடுத்த அண்ணன் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி பதினேழுக்கே ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றுருக்காங்க இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இதனால பார்த்தீங்கன்னா அந்த செமிஃபைனல் போகிற ரேஸில் இங்கிலாந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா ரெண்டு கேமில் ஆடி ரெண்டுலேயுமே இங்கிலாந்து வந்து தோற்றுட்டாங்க. பட் ஆப்கானிஸ்தான் ரெண்டு கேமில் ஆடி ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க, ஒன்றில் தோற்றுருக்காங்க. அடுத்து ஆஸ்திரேலியா கூட பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. பட் அது ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் இருந்தாலும் இங்கிலாந்தை தோற்கடிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஹோப்பில், ஒரு நம்பிக்கையோடு ஆப்கானிஸ்தான் களம் இறங்குவாங்க. ஒருவேளை களத்தில் ஆப்கானிஸ்தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா வெளில போயிடுவாங்க, ஆப்கானிஸ்தான் உள்ளே வருவாங்க. நமக்கும் அதுதான் தேவை, இந்திய ரசிகர்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எப்போதுமே இந்த நாக் அவுட் கேமு, இந்த மாதிரி செமிஃபைனல் ஐசிசி டோர்னமெண்ட்டில் ஒரு செமிஃபைனல் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு ஆஸ்திரேலியா பெரிய எதிரி. பல முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனல்லையோ செமிஃபைனலையோ விட்டுருக்கோம்னா அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருப்பாங்க. அப்போ ஆஸ்திரேலியா வரலை அப்படின்னா நமக்கு அது வந்து நல்லது. இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா கேப்டன் கம்மின்ஸ் வந்து ஆடலை. பட் அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்தியா வந்து ஒரே கிரவுண்டில் வந்து ஆடுறாங்க. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கம்மின்ஸ் வந்து சொல்கிறாரு. ஏன்னா இப்போ மற்ற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட ஆடுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், அவங்க பாகிஸ்தானில் ஆடணும், திரும்ப துபாய் வரணும், அப்படி ஆடணும். பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து துபாயிலே இருக்காங்க, ட்ராவலும் பெருசாக கிடையாது. ஒரே கிரவுண்டில் ஆடுறது இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு கம்மின்ஸே வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம ஆஸ்திரேலியா வரலை அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே பாகிஸ்தானை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா champions trophy நடத்தக்கூடிய பாகிஸ்தான் அணி அஞ்சே நாளில் வெளியேறிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் இன்னும் வெளியேறலை. ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து சண்டை செய்கிறாங்க, களத்தில் வந்து இருக்காங்க. ஆஸ்திரேலியா கூட தோத்தாலும் ஜெயித்தாலும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து போராடுவாங்க. இப்போ இந்த இங்கிலாந்து கேம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஆடி இருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க, பவுலிங்கை டெவலப் பண்ணியிருக்காங்க, பேட்டிங்கும் ஆடி இருக்காங்க. பட் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா நியூசிலாந்து கூட அறுபது ரன்களில் படுதோல்வி அடைஞ்சாங்க. முதல் கேம்லேயே வந்து தோற்று தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இந்த டோர்னமெண்ட்டை. அடுத்த கேம் இந்தியா கூட துபாயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக இந்தியா வந்து தோற்கடிச்சாங்க. வெறும் இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரன் தான் பாகிஸ்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. பட் இப்போ ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு மேலே அடிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து நல்லா ஆடி முந்நூறு ரன்கள் கிட்ட சேர்த்து அந்த மாதிரி தோற்றுருந்தாங்கன்னா யாருமே வந்து பாகிஸ்தானை கேள்வி எழுப்ப போகிறதில்ல. ஆனால் பாகிஸ்தான் வந்து பெருசாக எஃபர்ட்டே போடாமல் ஒரு ஏதோ கடமைக்கே ஆடுற மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லாருமே பாகிஸ்தானை வந்து திட்டுறாங்க. இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்களை வந்து கல்லை தூக்க சொல்லி, மலை ஏற சொல்லி, அந்த மாதிரி வந்து சில பனிஷ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எதற்காக அப்படின்னா தொடர்ந்து தோக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சல்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு புறம் வந்து ஃபன்னியாக இருந்தாலுமே கூட பாகிஸ்தானோட கிரிக்கெட் வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இது வந்து தெளிவாக வந்து காட்டுது. பாகிஸ்தான் பிளேயர்ஸும் அந்த அளவுக்கு வந்து ஒரு உடம்பை வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் வந்து கிடையாது. பர்ஃபார்ம் பண்ணுறாங்களான்னா அதுவும் கிடையாது. ஒரு ஒரு நடப்பு சாம்பியனு, அதுவும் வந்து பல வருஷத்துக்கு பிறகு, இருபது வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்து அவங்க வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபியை வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இது அந்த அச்சுறுத்தல் காரணமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு அந்த வாய்ப்பு ஐசிசி கொடுக்க மாட்டாங்க. சண்டை போட்டு இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஹோஸ்ட் பண்ணி நடத்தியுமே கூட பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குறப்ப ரொம்ப வந்து ஒர்ஸ்ட்டாக வந்து போயிருக்காங்க. இதில் இவங்களுக்கு கொடுத்த அந்த பனிஷ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நகைச்சுவையாக தான் வந்து இருக்குது. நன்றி.